வணக்கம். நீங்க ஒரு யங்ஸ்டரா இருந்து பணத்தை எப்படி ஸ்மார்ட்டா ஹேண்டில் பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. உங்க ஃபைனான்சியல் ஃபியூச்சரை வலுவா கட்டமைக்கிற சில முக்கியமான பழக்கங்களை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த கேள்வி நேரடியா உங்களுக்கு தான். உங்க பணத்தை நீங்க கண்ட்ரோல் பண்றது உங்க வாழ்க்கையவே நீங்க கண்ட்ரோல் பண்ற மாதிரி. ரெடியா? வாங்க, அந்த முதல் ஸ்டெப்பை இன்னைக்கே எடுத்து வைப்போம்.
முதல்ல நாம எல்லாருமே ஒரு முக்கியமான விஷயத்த புரிஞ்சுக்கணும். ஃபைனான்ஷியல் வெல்பீயிங்கோட ஃபவுண்டேஷன் பணத்துல இல்ல, அது நம்ம கிட்ட தான் இருக்கு. ஆமா, எல்லாமே நம்ம மைண்ட் செட்ல இருந்து தான் ஆரம்பிக்குது.
பாருங்க, உண்மையான நிறைவு உள்ள இருந்து தான் வரும், வெளியிருந்து இல்ல. இதுக்கு என்ன அர்த்தம்னா, உண்மையான சந்தோஷம் நாம வாங்குற பொருட்கள்ல இல்ல, அது நமக்குள்ளேயே இருக்கிற ஒரு ஃபீலிங்.
இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, மத்தவங்கள இம்ப்ரெஸ் பண்ண ஒரு காஸ்ட்லியான ட்ரெஸ் வாங்குறத விட ஒரு கிட்டார் வாசிக்க கத்துக்கிறதுல கிடைக்கிற அந்த சந்தோஷம் இருக்கே, அது தனிதான். ஏன்னா பொருளால வர்ற சந்தோஷம் கொஞ்ச நாள் தான். ஆனா எக்ஸ்பீரியன்ஸும் ஸ்கில்ஸும் அது லைஃப் லாங் நம்ம கூடவே இருக்கும்.
சரி, இப்ப திடீர்னு எதையாவது வாங்கணும்னு ஒரு ஆசை வருது இல்ல, அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு சூப்பரான சிம்பிளான ட்ரிக் இருக்கு. இது உங்க ஸ்பெண்டிங் ஹேபிட்டே மாத்திடும் பாருங்க.
அதுதான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் ரூல். ரொம்ப சிம்பிள். எதையாவது வாங்கணும்னு தோணுச்சுன்னா உடனே வாங்கிடாதீங்க. ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் மணி நேரம் வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இது நிஜமாவே எனக்கு தேவையா அப்படின்னு உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. ஒருவேளை அந்த புது ஸ்னீக்கர்ஸ் வாங்கணுங்கிற ஆசை உங்ககிட்ட ஏற்கனவே நல்ல ஷூஸ் இருக்கிறது ஞாபகத்துக்கு வந்ததும் காணாம கூட போயிடலாம் இல்லையா?
ஓகே, மைண்ட் செட் பத்தி பார்த்துட்டோம். இப்ப அடுத்த ஸ்டெப், எப்படி செலவு பண்றதுக்கும் இன்வெஸ்ட் பண்றதுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்ம பணத்தை நமக்காக வேலை செய்ய வைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
முதல்ல அப்ரீஷியேட்டிங் அசெட், அதாவது மதிப்பு கூடும் சொத்துன்னா என்னன்னு பாத்திரலாம். சிம்பிளா சொன்னா இது காலப்போக்குல மதிப்பு அதிகமாகிற ஒரு விஷயம். இப்ப பாருங்க இந்த ரெண்டு பக்கத்தையும். ஒரு பக்கம் ஸ்டாக்ஸ், realestate மாதிரி மதிப்பு கூடுற சொத்துக்கள். இதுங்க நம்ம செல்வத்தை உருவாக்குது. இன்னொரு பக்கம் கார், எலக்ட்ரானிக்ஸ் மாதிரி மதிப்பு குறையிற சொத்துக்கள். நம்ம பணம் எங்க வளருது, எங்க கரையுதுன்னு புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்றேன். நீங்க ஒரு எண்பதாயிரம் ரூபாய்க்கு புதுசா ஒரு கேமிங் லேப்டாப் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த வருஷமே அதோட வேல்யூ பயங்கரமா குறைஞ்சிரும். ஆனா அதே எண்பதாயிரம் ரூபாயை ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா அது வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுதான் செலவுக்கும் முதலீட்டுக்கும் உள்ள பவர்ஃபுல்லான வித்தியாசம். இப்ப ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வரோம். உங்ககிட்ட இருக்கிற மிகப்பெரிய ஃபைனான்சியல் டூல் பணம் இல்ல, அது டைம். ஆமா, நேரம்தான். எவ்ளோ சீக்கிரம் ஆரம்பிக்கிறீங்களோ அவ்ளோ நல்லது.
சரி, ஒரு சின்ன கணக்கு பாப்போமா? நீங்க மாசம் வெறும் ஐநூறு ரூபாய் சேமிக்கிறீங்கன்னு வச்சுப்போம்.
இது உங்க பதினாறு வயசுல ஆரம்பிக்கிறீங்க. ரொம்ப சின்ன தொகை, ரொம்ப சீக்கிரமான ஒரு ஆரம்பம்.
ஆனா இத நம்புவீங்களா? நீங்க ரிட்டையர் ஆகும்போது அந்த சின்ன மாசாந்திர தொகை கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ரூபாயா வளர்ந்திருக்கும். எப்படி இது சாத்தியம்? இதுதான் பவர் ஆஃப் காம்பவுண்டிங், அதாவது கூட்டு வட்டியோட மேஜிக். உங்க வட்டிக்கு மேல வட்டி சேர்ந்து நேரம் உங்க பணத்தை இப்படிதான் பல மடங்கு பெருக்கி கொடுக்கும்.
ஓகே, இப்ப தியரி எல்லாம் போதும். பிராக்டிக்கலா என்ன பண்றதுன்னு பார்க்கலாம். நாம கத்துக்கிட்ட விஷயங்களை எப்படி நிஜ வாழ்க்கை அனுபவமா மாத்துறது?
முதல்ல சம்பாதிக்க ஆரம்பிங்க. அது ஒரு பார்ட் டைம் வேலையா இருக்கலாம், ஒரு இன்டர்ன்ஷிப்பா இருக்கலாம், ஏன் ஒரு சின்ன ஆன்லைன் பிசினஸா கூட இருக்கலாம். முதல் அடிய எடுத்து வைக்கிறது தான் ரொம்ப முக்கியம். நீங்களே சம்பாதிக்கும் போதுதான் பொறுப்பு, டைம் மேனேஜ்மெண்ட், கடின உழைப்போட மதிப்பெல்லாம் புரியும். ஒரு காஃபி ஷாப்ல வேலை செஞ்சா கூட கஸ்டமர் சர்வீஸ் பத்தி கத்துக்கலாம். இது வெறும் பணத்தை பத்தி மட்டும் இல்ல, லைஃப் ஸ்கில்ஸ் பத்தியும் தான்.
இப்ப நான் கேக்குற கேள்விக்கு கொஞ்சம் நேர்மையா யோசிச்சு பதில் சொல்லுங்க. உங்க வீட்ல உங்க குடும்பத்து கூட பணத்தை பத்தி எவ்வளவு தடவை பேசுவீங்க?
ஏன் இதை கேக்குறேன்னா, உங்க வீட்ல நடக்கிற ஃபினான்ஷியல் டிஸ்கஷன்ஸ்ல நீங்களும் கலந்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு விலை மதிக்க முடியாத அனுபவம். ரியல் லைஃப்ல பட்ஜெட் எப்படி போடுறாங்க, investment முடிவுகளை எப்படி எடுக்கறாங்கன்னு நேரடியாவே கத்துக்கலாம். இது உங்களை எதிர்காலத்துக்கு தயார்படுத்துற ஒரு ஃப்ரீ கிளாஸ் ரூம் மாதிரி.
சரி, நாம இவ்ளோ நேரம் பார்த்த முக்கியமான விஷயங்கள் எல்லாம் ஒரு தடவை வேகமா ரீகேப் பண்ணிடலாம். உங்க ஃபினான்ஷியல் ஃப்ரீடம்கான பாதை இதுதான்.
இந்த மூணு விஷயங்களை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்னு, உங்க மைண்ட் செட்டை சரி பண்ணுங்க. ரெண்டு, உங்க பணத்தை வளர விடுங்க. மூணு, அனுபவம் மூலமா கத்துக்கோங்க. இது மூணும் தான் ஃபவுண்டேஷன். கடைசியா இந்த கேள்வி உங்களுக்கு தான். நாம இன்னைக்கு பேசுனதுல இருந்து உங்க நிதி பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு இன்னைக்கு நீங்க எடுக்க போற அந்த ஒரு ஸ்டெப் என்ன? யோசிங்க, உடனே செயல்படுங்க. உங்க எதிர்காலம் உங்க கையில தான் இருக்கு.